பத்து லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலை கடையினை மாண்புமிகு அமைச்சர் சி.வெ.கணேசன் திறந்து வைத்தார். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி திட்டக்குடி நகராட்சிக்கு உட்பட்ட கூத்தப்பன்குடிக்காடு பகுதிகளில் சட்டமன்ற தொகுதி நிதியின் கீழ் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக நியாய விலை கடையினை கழக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர், மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ.கணேசன் அவர்கள் திறந்து வைத்து விழா பேருரையாற்றினார். அந்த சமயத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பேசுகையில், திராவிட மாடல் அரசு வெற்றி பெற்றதும் திட்டக்குடி நகராட்சியாக மாற்றப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்குறுதி அளித்தார்கள். அதை போல வெற்றி பெற்றவுடன் திட்டக்குடி பேரூராட்சியில் இருந்து நகராட்சியாக தரம் உயர்த்தி அறிவித்தார்கள். அது மட்டுமில்லாமல் தொண்ணூறு லட்சத்திற்கும் மேல் நிதி ஒதுக்கீடு செய்து திட்டக்குடி நகராட்சியில் பல்வேறு வகையான பணிகள் நடைபெற்றுள்ளது. முக்கியமாக திட்டக்குடி நகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து சாலைகளும் புதிதாக போடப்பட்டுள்ளது என்றும் பேசினார். இதில் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.